கோபோ கோபோ
யாரு, என்ன வேணும்?
கோபுவை பார்க்கணும்.
இன்னைக்கு அவனுக்கு அண்ணாமலை மன்றத்துல நாடகம். ஏற்கனவே நேரம் ஆச்சுன்னு பரபரன்னு பறந்துட்டு இருக்கான். இப்ப நீங்க பார்த்தாலும் பேசுறதுக்கு நேரம் இருக்காதே.
அம்மா, நேக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஏன்னா அவ நாடகம் நடத்துற சபாவுடைய செக்ரட்டரியே நான் தான். ஒரு முக்கியமான விஷயம், இந்த க்ஷணமே அவனை பார்க்கணும்.
அவன் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கானே,
பாத்ரூம்ல தானே, அங்கேயே போய் பேசிக்கிறேன்.
இந்த பக்கம்.
சரி.
கோபோ கோபோ, நான் தான் Bharat cultural academy secretary Sambu வந்திருக்கேன்.
சாம்பு சாரா? எங்க சார் இவ்வளவு தூரம் பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க?
நாளைக்கு நம்ம சபாவில பேபி கோமலவல்லியோட டான்ஸ் ப்ரோக்ராம் ஏற்பாடாயிருந்தது. இப்ப திடீர்னு அதை கேன்சல் பண்ண முடியாது ஆயிடுச்சு.
ஐயோ, என்னாச்சு?
என்னாச்சு தெரியுமோ? நேற்று மத்தியானம் 3:05க்கு பேபி திடீர்னு குமாரி ஆயிட்டா. நாளைக்கு அவ ப்ரோக்ராமுக்கு பயில உன் நாடகம் போடலாம்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
அதான் அப்படி கேட்டீங்களா? சரி, அதை நான் ஆட்டும் பார்க்கலாம். துண்டு துண்டு கொடுங்க, துண்டு.
துண்டு தானே, நானே தரேன். காரியம் ஆகணுமே. பெரிய சபா செக்ரட்டரினா இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
சார், இந்த துண்டுல ஜரிகை எல்லாம் போட்டிருக்கு. இது குளிச்சு ரெடியாகி போட்டுக்க வேண்டியது. நான் துவட்டிக்கு துண்டு கேட்டேன்.
அப்படின்னா அரைகுறையாவே வெளியே வரப்போறிய கிரகச்சாரம். நான் ஹால வெயிட் பண்றேன். அப்போ நாடகம் இருக்கிற அன்னைக்கெல்லாம் இப்படித்தான் காலில் கஞ்சியை கூட்டிட்டு பறந்துட்டு இருப்ப போல இருக்கு.
என்ன சார் பண்றது? 5:30 மணிக்கு தான் ஆபீஸ் விடுறான். அதுக்கப்புறம் நாங்க குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி 6:30 மணிக்கு ஸ்டேஜுக்கு போனா தானே 7 மணிக்கு நாங்க ஃபர்ஸ்ட் பெல் அடிக்க முடியும்.
ஆமா ஆமா,
அம்மா,
என்னடா ஆபீஸ் போறது கூட இப்படி பறக்க மாட்டேன். என்ன விஷயம்?
என்ன விஷயம்? நான் ஆக்ட் பண்ற டிராமா தியேட்டர் ரொம்ப தூரத்துல இருக்கு, திரும்பி வரதுக்கு லேட் ஆகும்.
சரி,
அதனால நீ வெயிட் பண்ணாத, சாப்பாடை எடுத்து வச்சுட்டு தூங்கிடு.
என்ன?
போன கண்ணுல பார்க்க கூடாதே. இது நாடக போன் சார், ஒர்க் பண்ணாது.
டம்மிய அதான் சுத்தி சுத்தி ஆள் காட்டி வர சுண்டு வரல மாதிரி போயிடுத்து. அப்ப நானும் வரேம்மா.
எங்க உங்க அண்ணன்?
அது இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு.
இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தானா? அட பாவி. ஏய் தடியா, டாய்.
என்னடா?
என்ன பாவி, என்னடா டவல் கட்டிட்டு இருக்கிற?
ஆமா, இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன். உனக்கு என்ன ராஜா விட்டு கண்ணுக்குட்டி? ஹாயா ஸ்கூட்டர்ல ஏறி வந்துருவேன். நான் பஸ்ஸை பிடிச்சி வர வேணாமா?
அதான் வந்துட்டேல. இது என்ன சோப்பு வளம்புற மாதிரி போய் குளிடா போடா.
இல்லடா, குளிச்சுட்டு கிளம்பலாமா இல்ல குளிக்காத கிளம்பலாமான்னு சின்ன கன்ஃபியூஷன்.
ஜோசியர் கேப்பமா அரஞ்சு என்ன தெரியுமா, அங்க ஆடியன்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்திருப்பாங்கடா. நம்ம ட்ரூப்புக்கே நீ தான் இன்சார்ஜ். நீயே 6:45க்கு போனேன்னா எப்படிடா உருப்பிடும்?
7:45 அண்ணன் உன்னை மேடையில நிக்க வைப்பேன். லேட்டா வந்தது கூட ஜனங்க மறந்துடுவாங்க.
போய் குளிடா.
நீ குளிச்சாச்சா?
சத்தியமா குளிச்சேன். சாம்போயர் கூட பார்த்தாரு, வேணா கேட்டுப்பாரு.
இதுக்கெல்லாம் அவரை போய் கேட்கணுமா? நீ குளிச்சா நான் குளிச்ச மாதிரி, நீ வேற நான் வேறயா? இரு ஒரு நிமிஷம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அம்மா 2 காஃபி.
வேணாம், ஒண்ணு போதும்.
கோபண்ணா, உங்க போட்டோ ஒண்ணு வேணும் கையெழுத்தோட.
எதுக்கு?
எங்க இன்ஸ்டியூட்ல ஒருத்தி இருக்கா, அவ உங்க விசிறி, அவளுக்காக.
எனக்கு விசிறியெல்லாம் வேற இருக்காங்களா? பேர் என்ன?
பால குச்சலாம்பாள்.
சரி, வயசு என்ன இருக்கும்?
46.
ஏன் உங்க அண்ணன் போட்டோவை கூட வீட்டுல இல்லைன்னா சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ஒட்டி வச்சிருப்பாங்க.
அம்மா காஃபி. டேய், ஒரு காஃபி போதுன்னு நீ மட்டும் குடிக்கிற?
இப்பதான் நீ சொன்ன, நீ வேற நான் வேறயா? நான் குடிச்சா என்ன, நீ குடிச்சா என்ன? சரி குடிச்சு சீக்கிரம் வாடா.
பாச்சோ, ஓசிக்காக்கெல்லாம் வர நேரம் ஆயிடுத்து, எல்லாத்தையும் எடுத்து ஓய்ச்சு வை.
என்னன்னா வச்சிடுறேன்.
ఇక్కడ ఎవరయ్యా సెక్రటరీ?
வணக்கம்மா. நான் தான் செக்ரட்டரி. என்ன வேணும்?
చెప్తాను. ఇప్పుడు నాటకத்திலே ஹீரோயினா நடிக்குது பாரு ஸ்ரீஸ்ரீ, అది నా பொண்ணு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
నా பொண்ண சினிமாவில ஹீரோயினா புக் பண்றதுக்கு 4 ப்ரொடியூசருங்க வர்றாங்க. அவங்களுக்கு ஃப்ரண்ட் ரோல 4 சீட்டு కావాలి. ఇవ్వు.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. 15 வருஷமா சபா செக்ரட்டரியா இருந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் உன் பொண்ண ஒரு படத்துல துண்டு வேஷத்துக்கு கூட எவனும் கூப்பிட்டது இல்ல. காம்ப்ளிமெண்டரி டிக்கெட்லாம் வாங்கிட்டு போய் வெளியே வைக்கிறிய. பாச்சோ
என்னன்னா
ఏం చెప్తావ్?
பாச்சு செப்தானோ
చెప్తావు చెప్తావు. నేనెవరు తెలుసా? బిట్రగుంట భీమేశ్వరరావు గారు డ్రామా పార్టీలో నేనుదా.
ஸ்டேஜ் எல்லாம் கூட்டிட்டு இருந்திய.
ఊరికే ఉండయ్యా, నేనుదా హీరోయిన్.
ஐயோ, பீமேஸ்வரா என்னன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டானா?
ఎలా తెలిసింది? కంపెనీ క్లోజ్ చేసి లైఫ్ పురా నన్నే హీరోయినా చేసుకున్నారు.
கர்மண்டா. பாச்சோ கொண்டா, அப்படி மொத்தமா அம்மா கையில கொடுத்துருவோம். இந்தா சினிமா இண்டஸ்ட்ரியே கூப்பிட்டு நன்னா பாருங்க.
ఇదిలో ఎత్తుని ఉంది.
என்ன ஆரம்பிச்சேன்னா டிராமா முடிஞ்சிடும் சீக்கிரமா.
இங்க யார் யார் நாடகம் நடத்துறது?
నేను లేదు,
நான் தான்.
வணக்கம்.
வணக்கம்.
நாடகத்து பேர் என்ன?
మகாభారத்தில் మంగత.
நல்லா இருக்குமா?
இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டிலேயே இதுதான் பெஸ்ட் நாடகம்.
அப்படியா? யார் யார் நடிக்கிறா?
நம்ம பொண்ணு ஸ்ரீ ஸ்ரீ ஹீரோயினும், తర్వాత அந்த கோபு பாபு సినిమాలో నడిపాంగో.
எல்லாம் சினிமாவில் நடிக்கிறவங்களா? என்ன ரேட்டு?
என்ன உள்ளூர்ல 1000 ரூபாய் கொடுக்குற?
ఉండండి, ఎందుకు?
அது ஒண்ணும் இல்ல, என் ஊரு காட்டுமன்னார் கோயில்.
సరే
நான் ஏன் வந்தேன்னா மெட்ராஸ்ல பொழப்பு தேடி வந்தேன்.
சொல்லுங்க.
ஏதாவது சீன் எடுக்கிற வேலை இருந்தா நல்லா இருக்கும்.
రైట్.
ஐயோ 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 ஐயோ.
வாயண்டா மணியன். ஐயோ, 6:45 ஆச்சு. எல்லாம் ஒன்னாலதான் எழுது. இந்த லட்சணத்துல குளிக்காம வேற வந்திருக்கேன். நான் என்ன ஆக போதோ. ஐயோ, என்னப்பா சுருதி சேர்க்கறீங்களா? டிராமா முடியறதுக்குள்ள சேர்த்துருவீங்கல்ல?
சொல்லுங்க பாய்.
நான் பாய் இல்லடா, வியாசர். வியாசர்
சொல்லுங்க வியாசர், மகாபாரதத்தை எழுதிடுவோம்.
இத்த மாதிரி மகாபாரதம் நடக்கிறான் இல்லை, நான் சொல்றான் இல்லை.
ஆமா, உங்க வார்த்தையே சரியில்லை, மகாபாரதம் எங்கிறது சரியா இருக்க போகுது?
அதுக்கு இல்லப்பா, மகாபாரதத்துல சகுனிய பகட ஆட சொன்னா யாரோ ரெண்டு பேர் வந்து மங்காத்தா ஆட விட்டுட்டாங்க. மங்காத்தா
மங்காத்தாவா?
பறக்காத. போடு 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 போடு. எல்லா விதமான சூதுக்கு தயாரா நீங்க?
எந்த விதமான சூதுக்கும் நான் தயார்.
சூதாட்டத்துக்கு பேர் போனவர் என் மாமன் சகுனி என்பது உங்களுக்கு தெரியாது போலும்.
இந்த சரித்திர நாடகத்துல இதான் ஒரு கலாட்டா. டயலாக் விட்டா சிரிச்சே மழுப்பிடுவீங்களே. வாங்க வாங்க விளையாடலாம்.
இதை எப்படி ஆடுவது?
குந்திக்கிட்டே விளையாடணும்.
குந்தி தேவிக்கு இந்த விளையாட்டு தெரியாதே.
யோ, குந்திக்கிட்டேன்னா இப்படியா? குந்திக்கின்னு
அமர்ந்து கொண்டு.
ஓஹோ, கலியுகத்தை சேர்ந்தவர்கள் நம்மை மிகவும் கஷ்டப்படுத்துகிறார்கள்.
தமிழே தெரியாது இந்த பசங்களுக்கு.
யோ, அப்படி என்னையா கஷ்டப்படுத்திட்டோம்? நீ இது மாதிரி உட்கார்ந்ததே கிடையாதா?
என்ன பந்தயம்?
நாடு நகரம் வீடு வாசல் 100 சகோதரர்கள், ஏன் என் மாமன் சகுனியும் பணயமாக வைக்க நான் தயார்.
ஜூட்டா உருவிக்க
உருவிக்கே என்றால்
ஐயோ, உரிவுக்கு என்ன எடுத்துக்க என்ன அத்தை, இருந்தாலும் தமிழே தெரியாது போலுக்குது. என்ன நம்பரு?
இதில் 6 என்று இருக்கிறது.
இது கூட தெரியுமா உனக்கு?
சூதில் மன்னன்.
போடு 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 போடு.
உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே.
6. மாமா காலி மாமா காலி மாமா காலி மாமா கூட்டு காசு.
மாமகாலி மாமகாலி மாமகாலி.
தோற்றேன், எல்லாவற்றையும் இழந்தேன். தர்மப்படி நான் உங்கள் அடிமை.
அப்ப கொடுத்துரு. தர்மராயன் சார் வாங்க, நீங்க தான் இனிமே அஸ்தினாபுரத்துக்கு ராஜா. இந்தாங்க, ஏறி அந்த சிம்மாசனத்துல குந்துங்க.
மந்திரி, மாதம் மும்மாறி பொழிகிறதா?
ஏறி உட்காந்து ஒரு நிமிஷம் கூட ஆகல, மாதம் மும்மாறி பொழிதா சோமாரி.
ராஜா நான் அப்படித்தான் கேட்கணும். யாரங்கே யாரெங்கே?
கிரீடத்தை தூக்கிட்டு பார் தெரியும்.
நீதானா? நாட்டியம் ஆரம்பமாகட்டும்.
ஆட்டியம்மா
చల్ మొగన రంగా నీకు నాకు జోడి కలసను కదరా.
என்ன நீங்க வந்துட்டீங்க?
పాపాకు திடீர்னு உடம்பு சரியில்லை, అందుకే నేను వచ్చాను. అడ్జస్ట్.
என்ன உடம்புக்கு?
చల్ మొగన రంగా నీకు నాకు జోడి కలసను కదరా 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 కదరా.
என்னடா ஒரு விவசாயம் இல்லாம இதுக்கெல்லாம் கூட கை தட்டுறாங்க?
ஒரு நேரம் தான்.
சரி, நாளையில இருந்து இதையே ரெகுலர் ஆக்கிடுவான். சரி, இப்ப இவங்க யாருங்கிறது?
அவங்க தான் திரௌபதி.
திரௌபதி, துரியோதனனை திருப்தி செய்.
ఏం చెయ్యాలి?
தோரஹா ஆதி
మానభంగము. అందుకే రారా నా కొడుక్క.
சரிங்க, நவ்வேண்டி.
கர்ணா, கர்ணா, என்ன காப்பாத்துறா கர்ணா.
దుర్యోధన ఎందుకురా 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 ఓ సాధు
இந்த மாசம் மொத்த டிராமா 18, அதுல உள்ளூர் 15, வெளியூர் 3. வரவு இதுல இருக்கு, செலவு அதுல இருக்கு. பாக்கி பணம் 1900 ரூபாய். பேங்க் பாஸ்புக் இந்த.
செலவழிச்ச பணத்துக்கெல்லாம் வவுச்சர்ஸ் வாங்கியிருக்கேன்.
எல்லாத்தையும் வாங்கியிருக்கேன்ப்பா.
கொடுத்த பணத்துக்கு மட்டும்தானே வவுச்சர்ஸ் இருக்குதுல்ல?
ஆமா, ஏன் அப்படி கேக்குற?
ராஸ்கல்.
இந்தாப்பா, நம்மளால உங்களுக்குள்ள ஏன் தகராறு?
ஏய், உனக்கு இவன் எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும்?
இப்ப அதெல்லாம் எதுக்குப்பா?
சொல்லி எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும்?
60 ரூபா.
எவ்வளவு கொடுக்கறான்?
அத விட்டேன்.
சொல்லி எவ்வளவு கொடுக்கறான்?
50.
எவ்வளவுக்கு வாட்ச் வருவாங்க?
60.
ம்,
நான் உங்ககிட்ட தனியா பேச.
பாய், வெளியே போங்க.
பாபு, உன்னை காட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்லலை, ட்ரூப் நல்லா நடக்கணுங்கிற எண்ணத்துல தான் சொன்னேன். நம்மளை மிஸ்டேக் பண்ணிக்காதே. வந்து
சரி போங்க.
குப்பு, உனக்கு உங்க அப்பா சேர்த்து வச்ச இந்த வீடு இருக்கு. ஆபீஸ்ல 1000 ரூபாய் சம்பளம் தராங்க. டிராமால் நடிக்கிறது உனக்கு பொழுதுபோக்கு. ஆனா நான் அப்படி இல்லை. என் சம்பாத்தியத்தை நம்பிதான் என் வீடே இருக்கு. ஆபீஸ்ல மாசம் 700 ரூபாய் சம்பளம் தராங்க. கல்யாண வயசுல ஒரு தங்கச்சி இருக்கா. இந்த நாடக குழுவை நான் ஆரம்பிச்சதுக்கு காரணமே மாசம் 300 400 பணம் கிடைக்குங்கிறதுக்கு தான். அது முடியாதுன்னு சொல்லு, ட்ரூப்பை இழுத்து முடியலாம்.
பாபு,
இல்லைன்னா மொத்த ட்ரூப்பையும் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நான் விளைவிக்கிறேன்.
போடா முட்டாள். நீ இல்லாம இந்த ட்ரூப்பை நான் தொடர்ந்து நடத்துவேன்னு நினைக்கிறியா?
வெளியே சொன்னா வெக்கக்கேடு. இந்த மாசம் என் தங்கச்சிக்கு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் கூட பணம் கட்டல.
அதுக்காக நம்ம ட்ரூப்ல வேலை செய்யற ஒருத்தன் சம்பளத்துல இருந்து கையாடல் பண்றது கேவலம் இல்ல? போடா, உங்ககிட்ட வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, இந்த சுயநலம் தான்.
என்னடா பெரிய சுயநலம்? அவன் சொல்றதுல என்ன தப்பு? 3 மணி நேரம் நாடக மேடையில மாரடிச்சுட்டு அதுக்கு ஏதாவது பணம் கிடைக்காதான்னு எதிர்பார்க்கறான். அவன் சொல்ற சரிதானே?
போமா, விவரம் தெரியாம பேசாத. வசன புஸ்தகத்தை பாக்குறதுக்கு பதிலா வரவு செலவு புஸ்தகத்தை பார்த்ததுனால எத்தனை நாடக கம்பெனி தேங்காய் மாதிரி சிதறி போயிருக்கு தெரியுமா? டே, உனக்கு என்ன பணம் தானே வேணும், நான் தரேன்டா.
நீ ஏன்டா பணம் தரணும்?
உன்னை விட்டு பிரிய முடியாத பாவத்துக்காக நீ இல்லாம ஸ்டேஜில் ஏறுறது எனக்கு நினைச்சு பார்க்கவே பிடிக்கல.
எப்படியோப்பா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தா சரி.
டே, காஃபி சாப்பிடுறா? காஃபி கொடு.
டேய், வெளியூர்ல இருந்து டேட்டு கேட்டு லெட்டர் வந்திருக்கு பாரு. டேய், திருச்சியில இருந்து 2 டிராமா கேட்டிருக்காங்கடா.
நான் 2 ட்ராமா கேட்டிருக்காங்க, என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு போட்டா நம்ம கட்டுப்படியாது. 1000 ரூபாய் மேலே கொடுத்தா ஓகே, இல்லைன்னா வேணாம் சொல்லிடு நீ.
அது மதுரை சங்கீதா.
போன மாசம் தானே நான் போயிட்டு வந்தான். அதுக்குள்ள போனா போர் அடிக்காத ஆடியன்ஸுக்கு, பார்க்கவே மாட்டான். அப்புறம் அடுத்த மாசம் ஓகே இருந்தா போகலாம். சேலம் போயிட்டு வரலாம்யா, நல்லா இருக்கும். பஸ்ஸில் போயிட்டு வரலாம், நோ ப்ராப்ளம். இந்தா இதுக்கு வரணும்னு எழுதி போடு.
ஆமா, நீ சாயந்தரம் டிராமா எங்கடா?
உதப்பேன். எத்தனை வாட்டி சொல்றது நடிகர் சங்கத்துல.
சரி, டிராமா எல்லாம் ரெடியா?
ஏன்
இல்ல ஒரு உருப்படி தராது போல் இருக்க.
யாரு?
இந்த நடிகை ஸ்ரீஸ்ரீ வீட்டுக்கு போயிருந்தேன். அவ அம்மா ரோஜா தேவி சொல்லிட்டா.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
நம்ம ட்ரிப்புக்கு அதெல்லாம் எதுக்குப்பா?
அறிஞ்ச என்ன தெரியுமா, லேடி ஆர்டிஸ்ட் வீட்டுக்கெல்லாம் போய் நின்று ட்ரூப் மானத்தை வாங்காதேன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
என்ன நீங்க என்ன ரொம்ப மிஸ்டேக் பண்ணிக்கிறீங்க? நான் என்ன வேணும்ட்டேவா வீட்டுக்கு போனேன்? என் வேலை உனக்கு தெரியும், சேல்ஸ் அப்சன்ட் வேலை, ரோடு ரோடா அலைஞ்சேன். இன்னைக்கு மத்தியானம் எக்கச்சக்க தாகம்னு ஏதோ ஒரு கதவை தட்டினேன். கதவை திறந்தா உள்ள இருந்து ரோஜா தேவி வர.
இன்னைக்கு சாயங்காலம் லேடி ஆர்டிஸ்ட் என்னடா பண்றது?
என்ன பண்றது?
கைவசம் ஒரு அட்ரஸ் இருக்கு. செவ்வந்தின்னு ஒரு அம்மா, நம்பர் 17 தசரதபுரம் அடையாறுல குடியிருக்காங்க. சிங்கப்பூர்ல பெரிய கோடீஸ்வரியா, ஒரு 4 பொண்ணுங்களோட இங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அதுல ஒண்ணு நம்ம டிராமாக்கு பிக்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா தொழில் சுத்தமா இருக்கும்னு தோணுது.
என்னடா கோடீஸ்வரிங்கிறான், அழகா இருந்தாலும் இருப்பா.
பணமும் கொடுக்க வேண்டாம்.
சரி வா, 2 காஃபி வர நீயே குடிச்சிருக்கண்ணா.
போங்கடா போங்க. கோடீஸ்வரின்னு உடனே ஒரு அலைச்சலா. அவ செவந்தி இல்லடா செலந்தி, செமித்தியா மாட்ட போறீங்க. அவ கோடீஸ்வரி தான், ஆனா கோடி பணத்தொகையால இல்ல.
ஏன்பா இங்க இந்த தசரதபுரம் எங்க இருக்கு?
தசரதபுரமா? அதான் ராமர் லட்சுமணர் கனகா வந்துக்கிறீங்க. படா குஷி தான் போல இருக்குது.
என்னடா குஷி குஷிக்கிறான் இவன்?
ஆமா, அங்க யாரு வீட்டுக்கு போனா?
செவன்டீன் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு 4 பொண்ணுங்க.
ஐசாலங்கடி கில்லடிக்க மாட்டீங்க, கரெக்டான ரூட்டுக்கு தான் வந்துக்கிறீங்க. தா உன் வண்டி அப்படி ஓரம் கட்டிட்டா நம்ம வண்டியில வந்து குந்தியா அந்த ஸ்பாட்லயே தள்ளி விடுறான்.
அள்ளி விட்டுறியா? ஏன் உங்க வீடு பள்ளத்துல இருக்க?
வண்டியை ஓரம் கட்டிட்டு வா. நீ தா புரியாத ஆளாக்குறியாடியா.
ஏன் வண்டி என்ன ஸ்கூட்டர் போகாதா?
இந்த வண்டியில போலாம் பாக்க போலீஸ் புடிச்சுக்காதா?
என்னடா போலீஸ் கிலீஸ்னா?
டிராமா போட்டா ஏன் போலீஸ் பிடிக்கிறான்? இத பாருப்பா, நாங்க லைசன்ஸ் வாங்கி தான் இதெல்லாம் செய்யறோம்.
அடங்கோப்புறானா, இதுக்கெல்லாம் கூட லைசன்ஸ் கொடுக்குறாங்களா இப்ப? அப்படின்னா நாளைக்கே நானும் ஒண்ணு வாங்க வேண்டியதுதான்.
ஓஹோ, நீங்களும் டிராமா சம்பந்தப்பட்டவரா?
தா அங்க நடக்காத டிராமாவா வந்து பாரு மச்சி. எல்லா மொழியிலையும் நடக்குதுவா. தா சின்ன மச்சி ஏறு மேல. தா நீ வா
அப்ப வேலை ஈஸியா முடிஞ்சிடும். வா பெரிய மச்சி வா.
வா வா வா. இதான் நம்ம செவந்தி அக்கா வீடு மச்சி.
பாவம், இவ்வளவு தூரம் அலைஞ்சு வீடெல்லாம் காட்டியிருக்கீங்க. டே சேஞ்ச் இருக்காடா? சில்லறை இருந்தா கொடு.
இந்த பாரு, கஸ்டமர் கிட்ட கை நீட்டி காசு வாங்கினா அக்கா கோவிச்சுக்கும். மாச கட்சியில மாமூல மொத்தமா கணக்கு போட்டு குத்துறோம். யகா செவந்தி அக்கா கிராய்க்கு வந்துக்குது வா.
டேய் என்னடா?
இந்த பாத்தியா, கவனிச்சிக்கா கவனிச்சிக்கா.
ஸ்கூட்டரை பாத்துக்கங்க.
நான் ஓட்டி நிக்கிறேன்பா கிராக்கிக்கு.
டேய் ஏன்டா நிக்கிறீங்க? உட்காருங்கடா.
You see, நாங்க சிங்கப்பூர் செவந்திய பார்க்க வந்திருக்கோம்.
நான் தான் செவந்தி.
சிங்கப்பூர்ல இருந்து எப்போ வந்தீங்க?
சிங்கப்பூரா? நான் மயிலாப்பூருக்கே போனதில்ல. இந்த வீட்டு படியே தாண்டினது கிடையாது. சிங்கப்பூர்ல இருந்து அடிக்கடி கப்பல்ல வர கஸ்டமர் எல்லாம் எங்க வீட்டுல தான் தங்குவாங்க. அதனாலதான் நான் சிங்கப்பூர் செவந்தி ஆயிட்டேன்.
என்ன தொடர்ந்து வெக்கமா இருக்கு.
உட்கார்றா.
இங்க
ஏன்டா நிக்கிற? நீ உட்கார்றா.
ஐயோ, நாங்க இங்க எதுக்காக வந்திருக்கோம்னா,
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதா? நான் எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். ஏய் ரோஜா, மல்லி, முல்லை, இருவாட்சி எல்லாரும் வாங்கடி.
வணக்கம்.
வந்திருக்காளுங்க, பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க.
இதுல யாரு நடிப்பாங்க?
நடிக்கிறதா?
அதாவது இந்த நாடகத்துல யாரு நடிப்பாங்க?
நாடகமா?
என்னடா சொல்லவே இல்லை.
அதான் சொரன் என்னடா.
வேமா நீங்க அந்த மாதிரி கேவலமான தொழிலுக்கெல்லாம் நாங்க போறவங்க இல்ல.
பாருங்க, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுங்க. நாங்கெல்லாம் அமெச்சூர் டிராமா ஆர்டிஸ்ட், தொழில் முறையில் இல்லாத நடிகர்கள்.
தொழில் முறை தெரியாத பசங்க.
ஐயோ, அப்படி இல்லைங்க. ஆமாங்க, இந்த வீட்டுல நடிகைகள் இருக்கிறதா சொல்லி யாரோ தப்பா அட்ரஸ் கொடுத்துட்டாங்க.
அட்ரஸ் கொடுத்தவ யாரு?
வாசு. வாசு
நாங்க வரோங்க.
வரியா? துட்டை வச்சுட்டு போ.
துட்டா? துட்டு இருக்குங்க.
துட்டு எதுக்கா? அடே துளுக்கானா?
யகா, என்ன சொல்றானுங்க குழந்தை பசங்க?
போயிட்டு வரோம்னு சொல்றாங்க.
சும்மா நில்லுங்கடா.
டேய், துட்டு கொடுக்காம தகராறு பண்றானுங்க.
ஏன்டா டாய், அக்கா கேட்காதுக்கு முன்னே எல்லாரும் கைட்டிட்டு போவாங்க துட்ட. நீ என்னடா
இல்லைங்க, நாங்க சும்மா வந்து இங்க நின்னோம், அந்த பொண்ணுங்களும் வந்து நின்னாங்க, பார்த்தோம், அவ்வளவுதான். இதுக்கு எதுக்குங்க?
பாத்தீங்க இல்ல, அதுக்கே கக்குடா துட்டு.
பஸ் ஸ்டாண்டு போனா கூட தான் பொண்ணுங்க நிக்கிறாங்க, காசா கொடுக்குறோம்.
என்னடா ராங்கா பேசுற? அக்கா உன்னை பஸ் ஸ்டாண்டு கிராக்கின்னு சொல்றான் பாத்தியா?
இல்ல இல்ல, இருங்க இருங்க, உங்ககிட்ட இருக்கிற சில்லறை எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவோம்.
டாய்
இங்க நாங்க வருவோம்னு எதிர்பார்க்கல. 40 பைசா தான் இருக்கு, இதை வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டுறீங்களா? அண்ணே கோச்சுக்காதீங்கண்ணே. அண்ணே தம்பி, இருங்க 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 இருங்க.
ఒరేయ్ కుర్పాని, நம்ம పాపకు బాగా వేయి మేకప్. ఏమి
உன் தொழிலுக்கு நான் வரேனா? நம்ம தொழிலுக்கு நீ ஏன் வர? உட்காரு.
మేకప్ బాగా వేయరా.
ஆமா, பாப்பாக்கு தெலுங்கு படம் ஷூட்டிங்கு இன்னைக்கு டிராமாவுக்கு மேக்கப்புக்கு வராதுன்னு சொன்னாங்களே.
ఏమి షూటింగ్ ఉంది, అక్కడ హీరో బాగలేదు, నాకు పిడికలే, అందుకే షూటింగ్ క్యాన్సిల్ చేస్తాను.
நான் வேற விதமா கேள்விப்பட்டேனே.
ఏం కేள்పెట్టావు? మేకప్ వేయి.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்களே! ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கடா.
ஐயோ அம்மா, அவரு கொட்டேஸ்தாரு
டேய், நான் பேச்சுலர் டேய், அடிக்காதீங்கடா.
ఎవరే
வாசுவ.
ஐயோ ஐயோ
కొట్టట్టు ఉండమ్మా, ఉండు ఉండు.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் பண்ற போதுடா. ஐயோ ஐயோ,
గోపు బాబు, గోపు బాబు, ఎందుకు కొడతారు?
விடுங்க என்ன செஞ்சா தெரியுமா?
ఏ
உங்களுக்கு பதிலா வேற நடிகையோட அட்ரஸ் குடுறான்னா சவப்பு விளக்கு வேறையா காமிச்சிட்டாங்க எங்களை. மரியாதையோட போய் அன்ற வேரோட திரும்பி வந்தோம் நாங்க.
ஏய் சீக்கிரம் போட, போய் மேக்கப் போடு.
இந்த சேரை விட்டு மூஞ்சிக்கு மட்டும் மேக்கப் போட்டு அனுப்புங்க பாய்.
రామా నువ్వు రా.
யார் அவன் ரமணு?
வாசு பையா, அந்த அட்ரஸ் எங்கே இருக்குது?
என்ன பாய்? பாபு
மேக்கப்புக்கு வா.
ஒழுங்கா நாலு சீனி வளராம பேச, அப்புறம் தரேன். சுந்தா, என்னடா இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு கதகளி ஆட போற நீ?
டேய், வெளியூர் ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தா முன்னாடியே சொல்லிடுறேன்.
என்ன லீவு கிடைக்கிறது கஷ்டமா இருக்க?
கஷ்டமா? எங்க ஆபீஸ் மேனேஜர் ஒரு பஞ்சாபி, டிராமான்னா கியாகன்னு கேக்குறான். அவன் எங்கேயாவது டிரான்ஸ்பர்ல அனுப்பிடலாம்னா அவன் என்ன அனுப்பிடுவான் போல் இருக்கு.
சரி, அப்புறம் இருக்கட்டும். ஜிகே ஏற்கனவே பாதி பாட்டில் குடிச்சிருக்கு, டிராமா நடக்காது. மீதி பாட்டில ஒளிச்சு எவாபரேட் ஆயிடுச்சா?
சுந்தா, மேக்கப் கல டிராமா கேன்சல்.
என்னடா அது?
செக்ரட்டரி கிட்ட பணம் இல்லையா, நாளைக்கு தரேங்கிறாங்க, எப்படி நம்புறது?
ఏమేమి దుడ్డు లేదా? దుడ్డు లేదంటే நம்ம పాప ఇటు చేయదుపా. మేకప్ కలికిన తేంగాన కొంటా కుర్పాని.
இருப்பா நீ எதுக்கா மேக்கப் கலக்கிறீங்க? என்ன அது விளையாட்டு?
దుడ్డు లేదంటే బాబు గారు చెప్తారు కదా.
யார் சொன்னா? ஏன்டா செப்பினா எவன்டாம செக்ரட்டரி?
நான் தாங்க செக்ரட்டரி.
ஓ சாரி.
నువ్వా? డబ్బు లేదా?
சும்மா இருக்க நீங்க. என்னாச்சுங்க?
ஏதோ கலையார்வத்துல உங்க டிராமாவை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். டிக்கெட் எல்லாம் வித்து போச்சுங்க. பணத்தை கொடுக்காம எங்கேயோ போயிட்டான். வேணா இந்த செயினை வச்சுங்க, நாளைக்கு பணத்தை கொடுத்து திருப்பி வாங்கிக்கிறேன்.
இந்த பாருங்க,
దేమి ఒరిజినలా డూప్లికేటా?
இது கொடுங்க நீங்க. ஏங்க பணம் இல்லாம எதுக்குங்க நாடகம் எல்லாம் நடத்த வர்றீங்க நீங்க?
అడుగు బాబు.
என் பேர் கோபு.
ఆ గోపు.
இந்த டிக்கெட் வித்தவன் இப்படி என்ன அநியாயமா மோசம் பண்ணுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார்.
சரி, நீங்க எதிர்பார்க்கல, நாங்க இப்ப டிராமாவை கேன்சல் பண்ணிட்டோம்னா?
ஐயோ, என் மானமே போயிடும் சார்.
அது போட்டோம், நாளைக்கு நீங்க பணத்தை கொடுப்பீங்கிறது என்ன நிச்சயம்?
அப்படிலாம் இல்ல sir. You know I'm a very decent lady. எப்படியாவது நாடகத்தை நடத்தி கொடுக்க சொல்லுங்க சார். வேணா உங்க கால்ல வேணாலும் விழுறேன்.
ஐயோ இருங்க இருங்க, நான் உங்களை நம்புறேன்.
ఆహాహా, నేను నమ్మలేదు. కుర్పాని తేంగనకుండా.
சும்மா கத்தாதீங்க. உங்களுக்கு வேண்டியது சம்பளம் தானே?
అవును.
இந்த ஆபீஸ் சம்பளம், இந்த பர்ஸ் நிறைய இருக்கு, இதை வச்சுங்க. இவங்க எல்லாம் நான் ஃப்ரீ ஆக்ட் பண்ண சொன்னா கூட பண்ணுவாங்க. நீங்க தான் அதெல்லாம். டேய், இந்த பாருங்கடா, நாடகம் கேன்சல்ங்கிற வார்த்தையை சும்மா அப்படி ஈஸியா தூக்கி போடாதீங்க. அங்க 1000 பேர் காசு கொடுத்துட்டு உட்காந்துருக்கானே, அவனை ஞாபகம் வச்சுங்க. என்ன காரணமா இருந்தாலும் நாடகம் நடந்தே ஆகணும். நானே செத்து போயிட்டேன்னு வச்சுங்க, என் பாடியை தூக்கி போட்டு நாடகத்தை நடத்தணும், தெரியுதா?
అప్పుడెలా చెప్పొద్దు బాబు.
அது சரி, நீங்க பணத்தை அண்ணுங்க, நாடகம் நடக்கு, நீங்க போங்க.
ரொம்ப thanks sir. இவ்வளவு நல்லவரா இருக்கீங்க. இந்த குடிப்பழக்கம்லாம்.
எந்த குடி? ஐயோ ஜிகே.
పాటలు బాగుందే, ఏమిది? హేవర్డ్స్. అవును. తీసుకురా.
பர்ச கொடு, இன்டர்வல் வாங்கிக்கப்போ.
అయ్యా డబ్బు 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 డబ్బు.